வணக்கம். 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு, அதாவது லாட்ரி யோகம் உண்டு அப்படிங்கிறத கணிச்சு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். பொதுவாகவே கிரக அமைப்புகள் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலையும், பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலையும், நிறைய பணப்பொருள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருக்குது. ஆக எது எப்படி இருந்தாலும் சில நேரங்களை நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சில நேரங்கள் நமக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பில் கிரக அமைப்புகள் செயல்பட்டு கொண்டு இருக்கும். அந்த விதத்தில் வந்து ஒரு பணம் பொருள் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கான பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான். அப்போது ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள், அதற்காக மூவ் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த பதிவில் வந்து 4 ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்கள் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே வந்து லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து எடுத்த உடனே நமக்கு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ வெளிநாடு செய்திகள் எல்லாம் நிறைய பார்க்கின்ற பொழுது ஒருவருக்கு 58 கோடி, ஒருவருக்கு 28 கோடி, இப்படியாக 35 கோடி, இப்படியெல்லாம் ஒரு ஜாக்பாட் மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் அன்றாட செய்திகள்ல நமக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து அதை மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படிரா அதில் ஜெயிக்கிறது, எப்படிரா அதில் ஜெயிக்கிறதுன்னு சொல்லி மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் முயற்சியை வந்து கைவிடவே மாட்டாங்க. ஆனாலும் நம்ம கண்டினியூவாக காலையிலும் சாயங்காலம் அதுக்காக காத்து கிடக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு 4 டைம் 5 டைம் முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அப்படி முயற்சி பண்ணுகின்ற பொழுது அதுவும் சில நேரங்களில் நாம் கணிக்கக்கூடிய எண்கள் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கணும். ஒரு ராசியின் அடிப்படையில் இந்த எண்கள் தான் நமக்கு யோகத்தை தரும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் எண்களை பார்க்கவே கிடையாது, எனக்கு ராசி எண்களே தெரியாது, நான் பார்த்து நான் எனக்கான ஒரு உத்தேசத்தில் தான் நான் போய் வாங்கினேன், எனக்கு கிடைச்சது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால் அவருக்கு அவருடைய ராசி பிரகாரம், அந்த அவருடைய நட்சத்திரத்தின் பிரகாரம், அவருடைய நட்சத்திர பாதத்தின் பிரகாரம், அன்றைய நிலையில் இருக்கிற கோச்சார கிரகங்களோட அடிப்படையில் அவருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த எண்கள் இருந்திருக்கும். அதனால அவருக்கு அது கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது தான். மற்றபடி நான் எதையுமே பார்க்கல, ஏனோ தானம்னு தான் எடுத்தேன் கிடைச்சது அப்படின்னு சொன்னாலும் இதுதான் உண்மை. ஆக மனிதனுடைய ஜோதிட சாஸ்திரத்துல நமக்கு இந்த எண்கள் அப்படிங்கிறது, எண் கணிதம் அப்படிங்கிறது, அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டுள்ள விஷயங்கள். ஆக எண்கள் இல்லாமல் எதுவும் இல்லை. ஒரு டேட்டா பர்த் சொல்கிறோம், 15/5/1987 நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த வருஷம் அவருக்கு யோகமானதான் பார்த்து அந்த நம்பரை கூட்டி பார்ப்பாங்க. லாஸ்ட்ல என்ன எண் வருதோ அவருக்கு அந்த ஆதிக்கம் மிகுந்த எண்ணாக இருக்கும். அதுதான் அவருக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அது மாதிரி இந்த பதிவில் இந்த 4 ராசிக்காரவங்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் 15 நாட்களுக்குள் இந்த ஜாக்பாட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ராசியினுடைய அடிப்படையில், அந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில், கிரகத்தினுடைய அமைப்பில் நான் வந்து கணிச்சு 6 எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன்.
சும்மா வந்து எடுத்தோன்னே இதுக்கு இப்படி போட்டு விடலாம் அப்படி போட்டு விடலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஒரு கணிதம் வச்சு போடுறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு கணிப்பு வச்சு போடுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த எண்கள் அதில் இருக்கும். அப்போ இந்த எண்கள் தான் அவங்களுக்கு பேசும். ஆக எண்கள் பேசாமல் சப்போர்ட் பண்ணாமல் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. நம்ம ஒரு வாகன எண் வாங்குறோம்னா நமக்கு யோகமான எண்ணான்னு பார்த்து வாங்குறோம், அது அவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். அப்போ அந்த வாகனங்கள் பழுதாகாது, அடிக்கடி செலவு வைக்காது, ஒரு விபத்துகளை சந்திக்காத வாகனமாக நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். இது மாதிரி நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த வண்டி வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த நம்பர் வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவாங்க. ஆக எண்கள் இல்லாமல் எதுவும் இல்லை. அப்படிங்கிற பொழுது கண்டிப்பாக அதிர்ஷ்ட எண்கள் நமக்கு அவசியம் தேவை. அப்படிங்கிறனால இதை கணிச்சு நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ அந்த விதத்தில் 4 ராசிகள் அப்படிங்கிற முதலாவதாக மேஷராசி. இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 15 நாட்குள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. பொதுவாக மேஷராசி நண்பர்களுக்கு இப்போ சனி பயிற்சி வரப்போது, விரய சனி வரப்போறாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பயந்துகிட்டு இருக்கிறோம். வாய்ப்புகள் குறைவு. சனி பகவான் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுப்பதற்காக வரவில்லை, நம்மளை நிறைய அனுபவப்படுத்த போறார். நிறைய இன்ப துன்பங்களில் நம்ம ஈடுபட வைத்து சில விஷயங்களை நமக்கு பாடங்களாக கற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோமே தவிர சனி பகவானால் தான் தொல்லை அப்படின்றத நினைக்கிறது தவறு. அதுவே உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்துட்டா நிச்சயமாக ஏழரை சனி காலத்துல ஒரு மேசராசி நண்பர் கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆவார். அப்போ ஏழரை சனி தான் அவரை நல்லா வாழ வைக்கும். புரியுதுங்களா? அப்போ சனி பகவான் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். ஜாதக ரீதியாக அவர் யாருக்கெல்லாம் யோகாதிபதியாக வருகிறாரோ நிச்சயமாக அர்த்தாஷ்டம சனினால் பயப்பட வேண்டியதில்லை, கண்டக சனினால் பயப்பட வேண்டியதில்லை, அஷ்டம சனினால் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு எந்த சனியாக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஜாதக ரீதியாக ஒரு யோகாதிபதியான்னு பார்த்துக்குங்க. அப்படி ஒரு உங்களோட ஜாதகத்தை செட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மற்றபடி மேசராசி நண்பர்கள் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நமக்கு அதிர்ஷ்ட எண்கள் பார்க்கலாம். மேசராசிக்கு 6 8 2 5 9 3, 682 593. இந்த 6 எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த 15 நாட்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். அப்போது ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த எண்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நண்பர் கேட்டார், இந்த 6 இலக்க எண்கள் கொடுத்துருக்கிற 4ஆக பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். 4 எண்கள் அப்படின்னு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதில் நான் ஒரு உதாரணம் என்ன சொல்வேன்னா 85 82 அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்துகிறோம். நிச்சயமாக இதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. 0 வருதே, 0 எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்போது 0593 இது உங்கள் நம்பர் தான். அப்போ பூஜ்ஜியத்தை எந்த பக்கம் வேண்டுமானாலும் நம்ம பயன்படுத்தலாம், நிச்சயமாக கிடைக்கும். அப்போ 82 20 நிச்சயமாக அந்த எண்களெல்லாம் அடிக்கடி வரக்கூடிய எண்கள், பரிசு கிடைக்கக்கூடிய எண்கள். 8225 உங்களுடைய நம்பர் தான். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இதில் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு, பயன்படுத்தி பாருங்க விருப்பம் உள்ளவர்கள். அதுக்கப்புறம் மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு 3 6 4 7 8 9 364 789 இந்த ஜனவரி மாதத்தில் 1 to 15க்குள்ள அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போது ஜாக்பாட் வாய்ப்புகளுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நிச்சயமாக இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ 4 இலக்க எண்கள், இந்த எண்களே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ 0 364னா உங்கள் நம்பர் தான், 0 346 அப்படின்னா உங்கள் நம்பர் தான். புரியுதுங்களா? அப்போ 0 எப்படி வேண்டுமானாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 6 இலக்க எண்கள், இதே எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து நம்ம விளையாண்டுக்கலாம். அது நிச்சயமாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு நண்பர்களே. அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ள ஒரு ஜாக்பாட் இருக்குது. ஆனால் இந்த 15 நாட்குள்ள ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய நண்பர்களுக்கு கிடைக்கும். அப்போ அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பணம் பொருள் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு துலாம் ராசி. உங்களுக்கான எண்கள் 5 8 7 6 2 4 587 624. இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து 6 இலக்க எண்களாக பயன்படுத்தி கொள்ளலாம். 4 இலக்க எண்களாக பயன்படுத்துகிறவர்கள் இதே எண்களை எப்படி வேண்டுமானாலும் 4 எண்களாக பயன்படுத்திக்கலாம். அதாவது உதாரணத்துக்காக 87 67 இது உங்கள் நம்பர் தான். 85 75 உங்கள் நம்பர் தான். 77 62 உங்கள் நம்பர் தான். நிச்சயமாக இப்படி பயன்படுத்திக்கலாம். 0 பொதுவானது. அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு 4 8 7 5 1 3, அப்போ 487 513 இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அப்போ இந்த 15 நாட்களுக்குள் இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ அதிர்ஷ்டத்தின் வாய்ப்பு நமக்கு இருக்கிறதுனால இந்த எண்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன். இது வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில், ராசியின் அடிப்படையில், கரெக்டாக கிரக அமைப்புகள் அடிப்படையில் கணிச்சு கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்கள். ஏனோதானம்னு இந்த நம்பர் கொடுக்கப்படவில்லை. புரியுதுங்களா? அப்போது நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது இப்போ ஜாக்பாட்டுக்கு வந்து இந்த எண்களை பயன்படுத்தணும்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. நீங்கள் நிறைய பதிவுகளை நம்பரெல்லாம் கொடுத்துருந்தீங்க, ஆனால் ஒரு வாய்ப்பும் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. ஆக ஒரு முதல் பரிசு அப்படிங்கிறது லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்னா அதில் யாருக்கா ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். அதில் அவர் அந்த ராசிக்காரர் நிச்சயமாக இருப்பார். ஆக எல்லா பேருக்கும் முதல் பரிசு எல்லாருக்குமே கிடைக்கணும். அப்போ நிறைய முதல் பரிசு போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும், இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி நம்பர்களை வச்சு தான் எடுத்து எடுத்து தான் கிடைக்குமா, இல்லாமல் எடுக்கிறதெல்லாம் நிறைய பேர் வாங்குறாங்களே, அதெல்லாம் வந்து இதெல்லாம் பொய் அப்படின்னா சொல்லக்கூடிய அமைப்பு அது அவருடைய விருப்பம். பொதுவாகவே அவர் யதார்த்தமாக போய் வாங்கியிருந்தாலும் அன்றைக்கு பரிசு அவருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது அவருக்கு யோகமான எண்களாக இருந்திருக்கும். இது அவருக்கே தெரியாது, எதேச்சியாக வாங்கியிருப்பார்.
எதேச்சியாக வாங்குவார். அதுதான் அவருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போது அவருடைய டேட்டா பொறுத்து அவருடைய ராசி, அவருடைய நட்சத்திரம், அவருடைய நட்சத்திர பாதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கீடு இருக்கும். அப்போ அவர் கரெக்டாக கை வைக்கிற போது நிச்சயமாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் அவர் வாங்குகின்ற பொழுது அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் அவருக்கு 5ஆம் அதிபதியுடைய தசையோ தசாபுத்தியோ போயிட்டு இருக்கலாம். எந்த தசாபுத்தி போயிட்டு இருந்தாலும் 8ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியோட தசை புத்தி போயிட்டு இருந்திருக்கும். 2, 11 அப்படிங்கிற தசை புத்தி போயிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டால் பணம் வருவதற்கான குறிக்கக்கூடிய தசாபுத்திகள். 2 ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது எந்த ராசியாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தின் அதிபதி வருமானத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது, வாழ்க்கையை சிறப்பாக வைத்திருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி இப்போ 5ஆம் அதிபதினா அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். நிச்சயமாக அவருடைய புத்தி காலத்தில் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அவங்க தான் பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்லாம் போய் பணம் தள்ளுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் அந்த 5ஆம் அதிபதி புத்தி நடக்காமல் 6ல் போய் மாட்டியிருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு நம்ம பணம் பொருள் இழந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். நான் ரொம்ப நாளாக வாங்கிட்டே இருக்கிறேன், கிடைக்கவே மாட்டேங்குதுன்னா இங்கே அதான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அவருக்கு 5ஆம் அதிபதியோட தசை தசாபுத்தி இல்லைன்னு அர்த்தம். இப்போ 8ஆம் அதிபதியோட தசை தசாபுத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது 8 5 ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 8 அப்படிங்கிறது புதையல் ரகசியம், 5 அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். அப்போ இந்த புதையல் ரகசியத்தை பெறக்கூடிய அமைப்பு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கணும். அது இருந்தால் தான். அப்போ இவங்களுடைய தொடர்புகள், இந்த கிரகங்களுடைய தொடர்புகள் நிச்சயமாக வேண்டும் ஜாதகத்தில். அதன் அடிப்படையில் தான் இந்த 4 ராசிக்காரங்களுக்கும் அந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி, 8ஆம் இடத்தினுடைய அதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோச்சார பலன்களை நான் ஒரு கணிச்சு தான் இந்த எண்களை வந்து கொடுத்துருக்கிறேன். ஆக நிச்சயமாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ராசிகளுக்கு, ராசிக்காரங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். விருப்பம் உள்ள நண்பர்கள் இதை பயன்படுத்துங்க. விருப்பம் இல்லாதவர்கள் நீங்கள் அதை வந்து கண்டுக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பிரயோஜனமான வேலைகள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? யாரையும் கட்டாயப்படுத்துவதற்காக இந்த பதிவு கிடையாது. என்னுடைய காணொளி மூலயமாக நிறைய சப்ஸ்கிரைபர்கள், என்னோட சப்ஸ்கிரைபர்கள், என்னுடைய ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாருமே எப்படினாலும் எங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, என்றைக்கா ஒரு நாள் அந்த வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி நான் கொடுத்துருக்கிற எண்கள் நிறைய நண்பர்களுக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்குது. சில வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் என்கிட்ட வந்து இந்த 1 to 50க்குள்ளே, 1 to 47க்குள்ளே, 1 to 49க்குள்ளே, 1 to 59க்குள்ளே வெளிநாடுகளுக்கும் அந்த டபுள் நம்பர் வச்சு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் டெய்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அது வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடியவங்க வாங்குறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க வின் பண்ணுறாங்க.
அவங்களால் முடிந்த பண உதவியும் எனக்கும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். அப்படி ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக நம்ம காணொலி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தொகை கிடைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டகாலங்கள் மாறி நல்லா வாழலாம் இல்லையா? அதற்கு இறைவன் கண்டிப்பாக ஒரு நல்ல அனுகிரகத்தை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் மனசார வேண்டிக்கிறேன். மற்றபடி வந்து இந்த எண்கள் பதிவு அப்படிங்கிறது நீங்கள் விருப்பம் இருந்தால்.